அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். அல்ஹம்துலில்லாஹி வகஃபா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா நபியிஹில் முஸ்தஃபா. அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா அல்லதீன யுமினூன பில் கைப் வயுகீமூன ஸலாஹ் வமிம்மா ரஸக்னாஹும் யுன்ஃபிகூன். ஸதகல்லாஹுல் அஸீம். சர்வ புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலாத்தும் சலாமும் கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், சஹாபாக்கள் மற்றும் அவர்களின் குடும்பத்தார்கள், குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும் நிறைவாக உண்டாகட்டுமாக. ஆமீன். சங்கை மிகுந்த பெரியோர்களே, சகோதரர்களே, வான்மறை வழியில் வளமான வாழ்வு என்கிற இறைமறை விரிவுரையின் தொடர் பதினெட்டில் நாம் காண இருப்பது சூரத்துல் பக்ராவினுடைய மூன்றாம் வசனம். அல்லதீன யுமினூன பில் கைப். இந்த குர்ஆன் ஹுதல்லில் முத்தகீன், இரையச்சமுள்ளவர்களுக்கு நேர்வழி காட்டும். இரையச்சமுள்ளவர்களுடைய குணங்கள் என்ன? ஐந்து குணங்களை அல்லாஹ் பட்டியலிட்டு காண்பிக்கின்றான். தொடராக வசனங்களில் முத்தகீன்கள் யார், இரையச்சமுள்ளவர்கள் யார், அல்லாஹுவை அஞ்சக்கூடியவர்கள் யார், அவர்களுக்கு இருக்க வேண்டிய தன்மைகள் என்ன, ஒரு மூமினுக்குள்ள தன்மை என்ன, ஒரு முத்தகீனுடைய கூலி என்ன என்பதையெல்லாம் இந்த ஐந்து வசனங்கள், ஐந்து தன்மைகள் நமக்கு விவரிக்கின்றது. முதலாவது தன்மை அல்லதீன யுமினூன பில் கைப், இவர்கள் மறைவானவற்றை நம்புவார்கள். இரண்டாவது யுகீமூன ஸலா, தொழுகையை நிலைநாட்டுவார்கள். மூன்றாவது ஒமிம்மா ரஸக்னாஹும் யுன்ஃபிகூன், நாம் அவர்களுக்கு ரிசுக்காக தந்த ஒன்றிலிருந்து அல்லாஹ்வின் பாதையிலே செலவு செய்வார்கள். இந்த மூன்று குணங்களை நாம் இன்று பார்க்க இருக்கிறோம். சங்கைக்குரியவர்களே, இறைவன் சூரத்துல் பக்ராவை துவங்கும் பொழுது இந்த வேதம் இரையச்சமுள்ள மக்களுக்கு நேர்வழி காட்டும் என்று சொல்லிவிட்டு, இரையச்சம் உள்ளவர்களுடைய குணங்கள் என்ன? ஒரு மூன்று வகையான இபாதத் அவர்களிடத்திலே குடிகொண்டிருக்குமாம். மூன்று வகையான வணக்கங்களும் அவர்களிடத்திலே ஒன்று சேர இருக்குமாம். முதலாவது அல்லாஹுவை, மலக்குமார்களை, மறுமையை, வேதம் இறங்குவதையெல்லாம் கண்ணால் காணாமல் அதை நம்புவார்கள். இதற்கு கல்வி இபாதத், உள்ளம் சார்ந்த வணக்கம் என்று பெயர். இரண்டாவது தொழுகை தொழுகுவார்கள், நேரங்கள் முதற்கொண்டு மிக பேணுதலாக பாதுகாப்பார்கள். இது உடல் சார்ந்த வணக்கம். மூன்றாவது அல்லாஹுடைய பாதையிலே காசு பணங்களை அள்ளி இறைப்பார்கள். இது பொருள் சார்ந்த வணக்கம். ஒரு முத்தகி, ஒரு இரையச்சமுள்ள நபருக்கு உள்ளம் சார்ந்த வணக்கம், உடல் சார்ந்த வணக்கம், பொருள் சார்ந்த வணக்கம் என்று அத்துணை வணக்கங்களிலும் பரிபூர்ணம் கொண்டவர்தான் ஒரு முத்தகி, இரையச்சம் உள்ளவர் என்பதை இந்த சூரா, இந்த ஆயத்துகள் நமக்கு விவரித்து காமிக்கின்றது. கணியத்திற்குரியவர்களே, ஒரு முஃமின், ஒரு முத்தகி, ஒரு இரையச்சமுள்ள நபருக்கு முதலாவது தன்மை மறைவானவற்றை நம்ப வேண்டும். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்வார்கள், அல்லதீன யுமினூன பில் கைப், இவர்கள் மறைவானவற்றை நம்புவார்கள். என்ன அர்த்தம் தெரியுமா? அவர்கள் அல்லாஹுவையும் ரசூலையும் வேதங்களையும் மலக்குகளையும் மறுமை நாளையும் மறுமையில் எழுப்பப்படுவதையும் விசாரணை செய்யப்படுவதையும் சொர்க்கம் நரகத்தையும் கபருடைய வேதனையையும் எதுவெல்லாம் கண்களுக்கு மறைந்து காணப்படுகிறதோ அவைகளையெல்லாம் பார்த்தது போல் நம்புவார்கள். பார்த்தால் எப்படி நம்புவோமோ அதை விட ஒரு படி மேலாக அல்லாஹ் இருக்கிறான், மலக்குமார்கள் இருக்கின்றார்கள், வலம் வருகின்றார்கள், மக்களை பாதுகாக்கின்றார்கள், நன்மைகளை பதிவு செய்கின்றார்கள், அல்லாஹ்விடத்தில் நன்மைகளை சேர்ப்பிக்கின்றார்கள் என்பதெல்லாம் மலக்குகளை கொண்டிருக்கிற ஈமான், கிதாப் வேதங்களை கொண்டிருக்கிற ஈமான், மறுமை நாளை கொண்டிருக்கிற ஈமான். இதற்கு பெயர்தான் அல் ஈமான் பில் கைப். நம் கண்களை விட்டு, நம் அறிவை விட்டு, நம் சிந்தனையை விட்டு, நம்முடைய ஆய்வை விட்டு வெளியே இருக்கின்ற மறைந்திருக்கின்ற இவ்விஷயங்களை எல்லாம் நம்பிக்கை கொள்வதுதான் ஒரு முத்தகி, ஒரு இறையச்சமுள்ள நபருக்கு முதல் அடையாளமே. அல்லாஹ்வை நம்புவது, ரசூல்மார்களை நம்புவது, வேதங்களை நம்புவது, மறுமை நாளை நம்புவது, கியாமத்துடைய அடையாளங்களை நம்புவது, கேள்வி கணக்கை நம்புவது, முஸ்தகீம் பாலத்தை நம்புவது, மீசான் தராசை நம்புவது, அல்லாஹ்வின் மறைவான விஷயங்களை எல்லாம் நம்புவதற்கு பெயர்தான் இத்தக்குவா. தக்குவா முதல் அம்சம் இதுதான் என்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்வார்கள். ஹஜரத் ஜுஹுரி ரஹமத்துல்லாஹி அலைஹி சொல்லுவாங்க, ஈமான் என்பது இங்கே கைபை கொண்டு நம்புவது, மறைவை கொண்டு நம்புவது என்ன அர்த்தம் தெரியுமா? ஈமானோடு அமல் செய்திருக்க வேண்டும். அல்லாஹ் குர்ஆனில் பல இடங்களிலே இல்லல்லதீன ஆமனு வஅமிலுஸ் ஸாலிஹாத், அல்லாஹ் ஈமானோடு நல்ல அமல்களை சேர்த்திருக்கிறான். எந்த மனிதர்கள் ஈமான் கொள்வதோடு நல்ல அமலும் செய்கின்றார்களோ அவர்கள்தான் மறைவை நம்புவார்கள் என்று விளக்கம் தருகிறார்கள். மூன்றாவது ரபி இப்னு அனஸ் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்லுவாங்க, அல்லதீன யுமினூன பில் கைப், மறைவை நம்புவது என்ற என்ன அர்த்தம் தெரியுமா? நம்புவதோடு அல்லாஹ்வை பயப்படுவார்கள். அல்லாஹ்வை பயப்படுவதற்கு பெயர் தான் மறைவை நம்புவது. அல்லாஹ் சொல்வான், மன் ஹஷியர் ரஹ்மான பில் கைப், கைபை கொண்டு யார் ரப்பை பயப்படுகிறார்களோ, பயம் என்பது என்று கூட இந்த கைபுக்கு விளக்கம் சொல்லலாம் என்று சொல்லி காண்பிப்பார்கள். இப்னு ஜரீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லுவாங்க, அல்லாஹ் யுமினூன பில் கைப் என்ன அர்த்தம் தெரியுமா? அல்லாஹ்வுடைய மறைவான விஷயங்களை சொல்லாலும் நம்ப வேண்டும், செயலாலும் நம்ப வேண்டும், நம்பிக்கையால் நம்ப வேண்டும், உள்ளத்தால், உடலால், உணர்வுகளால் அத்துணையிலேயுமே அல்லாஹ்வையும் அல்லாஹுவால் மறைக்கப்பட்டிருக்கிற சொர்க்கம், நரகம், அனைத்து மறைவான விஷயங்களை எல்லாம் கண்ணால் காண்பது போன்று இன்னும் கொஞ்சம் கூடுதலாக அப்படியே நம்புவதற்கு பெயர்தான் ஈமான் பில் கைப், மறைவானவற்றை நம்புவது என்று விளக்கம் தருவார்கள். ஆக மொத்தம் சுருக்க சொல்ல வேண்டும் என்று சொன்னால், அல்லாஹ்விலிருந்து நம்மிடத்திலே அல்லாஹ்வும் மலக்குகளும் வேதங்களும் தூதர்களும் மறுமை நாளும் சொர்க்கம் நரகங்களும் அல்லாஹ்வை சந்திப்பதும் பிறகு இவைகளெல்லாம் மௌத்துக்கு பின்னால் எழுப்பப்படுவதும் எதுவெல்லாம் நம் கண்களை விட்டு மறைந்திருக்கிறதோ, சிந்தனைக்கு வராதோ, சிந்தித்தால் பெற்றுக்கொள்ள முடியாதோ, ஆய்வுகளை கொண்டு பெற்றுக்கொள்ள முடியாதோ, அல்லாஹ் சொன்னால்தான் விளங்கும், அன்னலார் அறிவித்தால்தான் விளங்குமே, அவைகளையெல்லாம் பார்த்தது போன்று விளங்கிவிட்டால் நாம் தான் அல்லதீன யுமினூன பில் கைப், இறையச்சம் உள்ளவர்கள் முதல் குணம் அல்லாஹ்விலிருந்து எது மறைவாக இருக்கிறதோ அதையெல்லாம் நம்புவார்கள். கணித்துக்குரியவர்களே, ஒரு நேரம் ஒரு நேரத்திலே அப்துல்லாஹ் மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு உட்கார்ந்து இருக்கிறாங்க. அந்த இடத்துல பேசிக்கொண்டிருக்கிறாங்க. நம் சஹாபாக்கள் பெருமானாரை கண்டார்கள், பெருமானாருக்கு வஹி வருவதை கண்டார்கள், ஈமான் கொண்டார்கள். எவ்வளவு சிறந்தவர்கள் சஹாபாக்கள், அல்லாஹ்வுடைய பாதையிலே சஹீதுகளாக மாறி இருக்கிறாங்க. அவங்க ஈமான்ல சிறந்தவங்க. ஆனால் அவர்களுக்கு பின்னால் ஒரு கூட்டம் வரும். அந்த கூட்டம் அன்னலாரை பார்த்திருக்க மாட்டார்கள், குர்ஆன் இறங்குவதை பார்த்திருக்க மாட்டார்கள், வேதங்களை பார்த்திருக்க மாட்டார்கள், மலக்குகளை பார்த்திருக்க மாட்டார்கள், மன்னரை பார்த்திருக்க மாட்டார்கள், மன்னரை பார்த்த மனிதரை பெருமானாரை பார்த்திருக்க மாட்டார்கள். ஆனாலும் அந்த வேதங்களை நம்பி வாழ்வார்கள், அல்லாஹ்வை நம்பி ஈமான் கொள்வார்களே, அவர்களுடைய ஈமான் தான் சிறந்தது என்று அப்துல்லா மஸ்ஊத் ரலியல்லாஹு அங்கே சொல்லி காண்பித்து விட்டு இந்த ஆயத்துக்களை எல்லாம் ஓதி காண்பித்ததாக ஹதீஸ்களை காண்பிக்க பார்க்கிறோம். இன்னும் ஒரு ஹதீஸ் இருக்கின்றது. அப்துல்லாஹ் இப்னு மிஹரீஸ் ரலியல்லாஹு ரஹ்மத்துல்லாஹி சொல்றாங்க, நாங்க ஒரு தடவை அபூ ஜும்ஆ என்கிற ஒரு சஹாபி வந்தாங்க, அவங்களோட பேசிக்கொண்டிருந்தோம். அந்த சபையை அவங்க சொன்னாங்க, எனக்கு அழகா விருந்து கொடுத்தீங்க, நான் ஒரு ஹதீஸ் சொல்றேன் கேளுங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஹதீஸ் சொன்னாங்க. நாங்கள் பெருமானார் அமர்ந்திருந்தோம். அங்கே அபூ உபைத் இப்னு ஜர்ரா ரலியல்லாஹு உட்கார்ந்து இருந்தாங்க. கேட்டாங்க அவங்க, யா ரசூலல்லாஹ் ஹல் அஹதுன் கைரும் மின்னா, நம்மளை விட சிறந்தவர் யாரு? உங்களோட இருக்கிறோம், உங்களோட முஸ்லீம் ஆயிட்டோம், உங்களோட ஜிஹாது செய்கிறோம், சஹீதுகளா மாறுறோமே, நாங்க தானே சிறந்தவங்க, எங்களை விட சிறந்தவர் யார் இருக்கிறார் என்று கேட்ட பொழுது பெருமானார் சொன்னாங்க, ஆம் இருக்கிறார்கள், உங்களுக்கு பின்னால் ஒரு கூட்டம் வரும், அந்த கூட்டம் நம்மை பார்க்காமலே ஈமான் கொள்வார்களே, அந்த கைபை கொண்டிருக்கிற ஈமான் அவர்கள் தான் சிறந்தவங்கன்னு சொல்லுவாங்க. அம்ர் இப்னு ஷுஐப் ரலியல்லாஹு அறிவிக்கின்றாங்க, ஒரு நேரம் பெருமானார் கேட்கிறாங்க, ஐயுல் ஹல்கி அஜபு, இலைக்கும் ஈமானா, உங்களிடத்திலே எந்த படைப்பு ஈமானில் சிறந்த படைப்பு என்று கேட்கிறாங்க. உடனே சஹாபாக்கள் மலக்குகள் சொன்ன உடனே அல்லாஹ்வை பார்க்கிறாங்களே, அல்லாஹ்வோட பேச்சை கேட்கிறாங்களே, எப்படி சிறந்தவராக இருக்க முடியும் என்று சொன்ன உடனே மீண்டும் பெருமானார் கேட்டாங்க, இப்ப சொல்லுங்க, படைப்புகள்ல ஈமான சிறந்தவர் யார் தெரியுமா? சொன்னாங்க, நபிமார்கள். நபிமார்கள் வேதங்களை வாங்கிக்கிறாங்களே, மலக்குமாரை சந்திக்கிறாங்களே, பிறப்படி ஈமான் சிறந்தவராக இருக்க முடியும்? மீண்டும் கேட்டாங்க, படைப்புகள்ல ஈமான சிறந்தது யாருன்னு கேட்ட பொழுது சொன்னாங்க, மலக்குகள் இல்லையா, நபிமார்கள் இல்லையா, அப்ப நாங்கள் தானே சஹாபாக்கள் என்று சொன்ன உடனே நீங்கள் தானே உங்கள் நபியை பார்க்கிறீங்களே, வஹி வரதை பார்க்கிறீங்களே, எப்படி சிறந்திருக்க முடியும் என்று பெருமானார் மீண்டும் கேள்வி கேட்க சொன்னாங்க சஹாபாக்கள், யா ரசூலல்லாஹ், அது யார் என்று கேட்ட உடனே சொன்னாங்க பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், யார் தெரியுமா? ஒரு கூட்டம் பின்னாடி வருவாங்க, அவர்கள் தங்களை விடவும் உங்களை போன்று ஈமான் கொள்வார்கள், அல்லாஹ்வை ரசூலை நம்புவார்கள், மறுமையை மன்னரையை நம்புவார்கள், சொர்க்க நரகத்தை நம்புவார்களே, பார்க்காமல் நம்புகிற கைபை நம்புகிற அவர்கள்தான் சிறந்தவர்கள் என்று சொல்லி காண்பித்தார்கள். ஆக கண்ணியமானவர்களே, ஒரு முத்தகி இறையச்சம் நபருக்கு முதல் சிறப்பு, முதல் குணம் என்ன? மறைவானவற்றை நம்ப வேண்டும். இரண்டாவது என்ன? யுகீமூன ஸலா, தொழுகை நிலைநாட்ட வேண்டும். தொழுகையை நிலைநாட்ட வேண்டும். தொழுகை என்று சொன்னால் என்ன சொன்னாங்க இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு, அல்லாஹ் தஆலா தொழுங்கள் சொல்லல, யுகீமூன நிலைநாட்டுவாங்கன்னு சொல்றானே, என்ன அர்த்தம்? அவர்கள் தொழுகையை சரியான நேரத்தை பேணுவது, ருக்கு சஜிதாவை முறையாக செய்வது, குர்ஆன் திலாவத்தை முழுமையாக ஓதுவது, என்ன பயப்பட வேண்டுமோ உள்ளங்களும் உடல்களும் பயந்திருப்பது, இவைகளெல்லாம் சேர்த்துதான் கட்டுப்படுவதற்காகத்தான் அல்லாஹு தஆலா யுஸல்லூன தொழுவாங்கன்னு சொல்லாம யுகீமூன ஸலா தொழுகையை நிலைநாட்டுவாங்கன்னு அல்லாஹ் சொல்லி இருக்கிறான். எனவே யுகீமூன என்ற அர்த்தம் என்ன? தொழுகை நேரங்களை பாதுகாத்து, ஒழுவை பாதுகாத்து, உடலுடைய சுத்தங்களை பாதுகாத்து, இடங்கள் சுத்தங்களை பாதுகாத்து, தொழுகைக்கு எதுவெல்லாம் தேவைகளோ அதையெல்லாம் கொண்டு வந்து முழுக்க முழுக்க ரப்புக்காக தொழுகிறாரே, அதுதான் தொழுகை என்று இமாம்கள் சொல்லித் தருவார்கள். கத்தாதா ரஹ்மத்துல்லாஹி சொல்லுவாங்க, இந்த இடத்துல அல்லாஹு தஆலா தொழுகையை நிலைநாட்டுவது என்றால் அர்த்தம் என்ன தெரியுமா? தொழுகையுடைய நேரங்களையும் ஒழுகளையும் பாதுகாப்பதற்கு பெயர்தான் யுகீமூன என்று விளக்கம் தருவார்கள். ஆக மொத்தம் கண்ணியமான பெருமக்களே, நாம் விளங்க வேண்டியது அல்லாஹ் குர்ஆனிலே தொழுங்கள் என்று சொல்லவில்லை, தொழுகையை நிலைநாட்டுங்கள் என்று சொல்கிறான். நிலைநாட்டுவதற்கு பெயர் என்ன? தொழுகையை முறையாக தொழுகுவது, நேரங்களை பேணுவது, ருக்கு சஜிதாவை முறையாக செய்வது, குர்ஆனை முறை முறையாக ஓதுவது, என்ன முறையில் தொழுதால் அல்லாஹ் பிரியப்படுவானோ, அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானோ, அந்த முறையில் தொழுவதற்கு பெயர்தான் யுகீமுன ஸலா என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். தொழுகை என்பதற்கு ஒரிஜினல் அர்த்தம் துஆ என்பதுதான். ஆனால் பின்னால் தொழுகை என்றால் நாம் தொழுகிற ருக்கு சஜிதாவோடு இணைக்கப்பட்ட முறைக்குத்தான் தொழுகை என்று அர்த்தம் சொல்லப்படுகிறது. ஒரு முத்தகி, ஒரு இறையச்சமுள்ள நபருக்கு மூன்று குணங்கள் இருக்கும். ஒன்று, மறைவானவற்றை நம்புவார். இரண்டு, தொழுகையை அதன் முறைப்படி தொழுகுவார். மூன்றாவது என்ன? வமிம்மா ரஸக்னாஹும் யன்ஃபிகூன், நாம் கொடுத்த ரிஸ்கிலிருந்து செலவு செய்வார்கள். ஜகாத்தாக, சதக்காவாக, தன் குடும்பத்துக்கு செலவழிக்கின்ற செலவழிப்பாக ஆகுமான வழியிலே சம்பாதித்து ஆகுமான வழியிலே செலவழித்துக் கொண்டே இருப்பார்கள். அல்லாஹு தஆலா இங்கே சொல்லும் பொழுது நீங்கள் சம்பாதிக்கவில்லை, நீங்கள் ஒன்று சேர்க்கவில்லை, நீங்கள் சேர்த்துக் கொள்ளவில்லை. வமிம்மா ரஸக்னாஹும், நாம் ரிசுக்காக கொடுத்திருக்கிறோம். அல்லாஹ் நமக்கு எல்லாம் ஒரு குட்டு வைக்கிறான். நீ என்ன சம்பாதிச்சீங்க, உங்களுக்கு என்ன அறிவு இருக்கிறது? இல்லை, உங்களுக்கு கொடுத்த அறிவு நான் கொடுத்த அறிவு, உங்களுக்கு கொடுத்த திறமை நான் கொடுத்தது, எல்லாம் நான் கொடுத்த ஒன்று. எனவே தான் அல்லாஹ் சொல்றான், நீ சம்பாதிச்சு கொடுன்னு சொல்லல, நம்ம கொடுத்த காசுல எனக்காக கூடு என்கிறான். வமிம்மா ரஸக்னாஹும், நாம் ரிசுக்காக எதை கொடுத்திருக்கிறோமோ அதிலிருந்து யுன்ஃபிகூன, செலவு செய்வார்கள். மூமின்கள் விளங்கிக் கொள்வாங்க. அல்லாஹ் கொடுக்கிற ஆயுள், அல்லாஹ் கொடுக்கிற திறமை, அல்லாஹ் கொடுக்கிற அறிவு, அல்லாஹ் கொடுக்கிற செல்வம், அல்லாஹ் கொடுக்கிற செல்வாக்கு எல்லாம் அல்லாஹ் கொடுத்தது. அல்லாஹ் கொடுத்ததை அல்லாஹ் சொன்ன முறையில் செலவழிப்பதுதான் ஒரு பிரதிநிதிக்கு உண்மையை தவிர அதை வீண்விரயம் செய்வதோ, ஹராமாக சம்பாதிப்பதோ, ஹராமாக செலவழிப்பதோ ஆகமானதல்ல என்பதை ஒரு முத்தகி விளங்கிக் கொள்வார். கண்ணியமான பெருமக்களே, எங்கெல்லாம் அல்லாஹ் குர்ஆனிலே தொழுகை பற்றி பேசுகிறானோ உடனே ஜக்காத் பற்றி, ஜக்காத்தை பற்றியும் பேசுவான், ஜக்காத்தை பற்றி பேசுவான். தொழுகை வருகிற இடமெல்லாம் ஜக்காத்தும் சேர்ந்து வருகிறது. என்ன காரணம் தெரியுமா? தொழுகை அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடமை, ஜக்காத் அடியாருக்கு செய்ய வேண்டிய கடமை. ஒரு முஃமின், ஒரு முத்தகி, இறையச்சமுள்ள நபர் இந்த இரண்டையும் இணைத்துக் கொண்டே வாழ வேண்டும். இறைவனுக்கு செய்ய வேண்டிய கடமைகளா, இறை அடியாருக்கு செய்ய வேண்டிய கடமைகளா, இரண்டையும் ஒன்று சேர மிக்க கவனங்களோடு செய்தால் அவர்தான் முத்தகீன் என்று அல்லாஹ் இங்கே அறிவுறுத்துகிறான். கண்ணியமிக்க பெரியோர்களே, ஹுதல்லில் முத்தகீன், இந்த குர்ஆன் முத்தகீன்களுக்கு, இறையச்சமுள்ள மக்களுக்கு நேர்வழி காட்டுமே. இறையச்சமுள்ள மக்கள் மறைவானவற்றை நம்புவார்கள், தொழுகையை நிலைநாட்டுவார்கள், தங்களுக்கு அல்லாஹ் கொடுத்த ரிசுக்கிலிருந்து மனதால ஈகை குணங்களோடு செலவழிப்பார்கள். வல்லோன் அல்லாஹ் இந்த மூன்று குணங்களோடு நம்முடைய உள்ளம் சார்ந்த வணக்கங்களிலே, நம்முடைய உடல் சார்ந்த வணக்கங்களிலே, பொருள் சார்ந்த வணக்கங்களிலே இறைவனுக்கு முற்றிலுமாக வழிபட்டு வாழும் நல்ல தன்மைகளையும் முத்த முத்தகீன்களாக வாழ வைத்து குர்ஆனை கொண்டு நல்ல நல்ல உணர்வு பெறக்கூடிய பாக்கியத்தை எல்லாம் வல்ல இறைவன் நசீபாக்கி தருவானாக. மீண்டும் நான்கு ஐந்தாவது குணங்களை நம்ம அடுத்த தொடரில் இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். வல்லவன் அல்லாஹ் தொடர்ச்சியாக குர்ஆனோடு இணைந்திருக்கும் நட்பாக்கியத்தை நமக்கெல்லாம் நல்குவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.